ஒரு அழகான மாலை பொழுது. கிராமத்தின் ஒதுக்குப்புறமாக இருக்கும் ராமுவின் வீட்டருகே மரங்கள் அடர்ந்த காட்டுப்பகுதி. ராமு தனியாக வீட்டில் உட்கார்ந்து தன்னுடைய பழைய செல்போனில் ஆவிக்கதைகள் படித்துக் கொண்டிருக்கிறான். கதையின் நடுவே மின்சாரம் திடீரென தடைபடுகிறது. ஐயோ, இப்போதான் நேரம் பார்த்து கரண்ட் போகணுமா என்று முணுமுணுத்தபடி ராமு மெதுவாக எழுந்து ஜன்னல் வழியாக வெளியே பார்க்கிறான். இருள் சூழ்ந்த காட்டுப்பகுதியிலிருந்து ஏதோ ஒரு உருவம் மெதுவாக நகர்ந்து வருவதை பார்க்கிறான். அவன் கண்கள் அகல விரிய, அது என்னது, பேயா என்று பயத்தில் நடுங்குகிறான். அந்த உருவம் மெதுவாக அவன் வீட்டை நோக்கி நகர்ந்து வர ராமுவுக்கு கை கால்கள் நடுங்க ஆரம்பிக்கின்றன. அவன் உடனே சின்னசாமிக்கு ஃபோன் செய்ய முயற்சிக்கிறான். ஆனால் ஃபோன் நெட்வொர்க் இல்லாமல் போகிறது. அந்த மர்ம உருவம் ராமுவின் வீட்டின் முன் வந்து நிற்கிறது. ராமு பயத்தில் ஒரு மூலையில் சுருண்டு கொள்கிறான். கதவு மெதுவாக திறக்கும் சத்தம் கேட்கிறது. ஐயோ அம்மா, பேய் என்று கத்த ராமு தயாராகிறான். அப்போது, டே ராமு, என்னடா பண்ற, கதவை ஏன் பூட்டல என்று சின்னசாமியின் குரல் கேட்கிறது. ராமு கண்களை திறந்து பார்த்தால் சின்னசாமி கையில் ஒரு டார்ச் லைட்டுடன் நின்று கொண்டிருக்கிறான். அவனுக்கு பின்னால் ஒரு பெரிய உருவமற்ற சாக்கு மூட்டையை யாரோ ஒருவர் இழுத்து வருவதை பார்க்கிறான். சின்னசாமி, இது இது என்னடா, நான் பார்த்தது பேய் இல்லையா என்று ராமு கேட்கிறான். சின்னசாமி சிரித்தபடி, அதுவாடா, அது நம்ம மில் ஓனர் பவானி சங்கரோட ஆளு, மரத்திலிருந்து விழுந்த தேங்காய்களை மூட்டை கட்டிட்டு போறான். கரண்ட் இல்லாததுனால லைட்டு போட்டு வரான். நீ இத போய் பேய்னு நினைச்சிட்டியா என்று கிண்டலாக சொல்கிறான். ராமு வெட்கத்தில் தலை குனிகிறான். நான் நினைச்சேன், அது என் செல்போன்ல நான் படிச்ச பேய் கதையில வர்ற மாதிரி ஒரு பெரிய உருவம்னு என்று இழுக்கிறான். சின்னசாமி ராமுவை பார்த்து, டே ராமு, நீ மாறவே மாட்டியா? இந்த வயசுல கூட பேய் கதை படிச்சுட்டு பயப்படுறியா? வாடா வா, உனக்கு ஒரு சூடான காஃபி போட்டு தரேன். அப்புறம் உனக்கு தைரியம் வர ஒரு சின்ன வேலையும் இருக்கு என்று சொல்லிவிட்டு இருவரும் உள்ளே செல்கிறார்கள். ராமுவின் பயமும் சின்னசாமியின் கேலியும் நிறைந்த இந்த கதை ஒரு நல்ல நகைச்சுவை அனுபவத்தை தரும்.
வணக்கம். இந்த கதை கல்யாணம் பண்ண ஒவ்வொரு மிடில் கிளாஸ் ஆணும் தினமும் எதிர்கொள்ளும் ஒரு உலகளாவிய மகா யுத்தம் பற்றியது. நம்ம ரவி அண்ணன் ஆபீஸ் டென்ஷனை விட வீட்டு சண்டை டென்ஷன் ரொம்ப அதிகம். சமையலறையில் அவர் மனைவி கீதா ஒரு அணுகுண்டை போல கோபத்துடன் நிற்கிறார். நான் மட்டும் இல்லனா நீங்க எப்பவோ தனியாதான் போயிருப்பீங்க என்று கீதா கத்தும்போது ரவி அண்ணன் மொபைலை பார்த்து கொண்டே இருக்கிறார். காரணம், அவர் காதில் விழுந்ததே அந்த வசனம் கிடையாது, அது தினமும் அவர் கேட்கும் தேசிய கீதம். உடனே அவங்க, உங்க அலட்சியத்தை உங்க கோபத்தை எல்லாம் சகிச்சுக்கிட்டு வாழறம் பாருங்க, அதுக்கு ஒரு நோபல் பரிசு கொடுக்கணும் என்று வசனம் பேசுவாங்க.
அப்புறம் சாப்பிடும்போது அவங்க சின்ன பையன் கவின் வந்து, அப்பா, அம்மா கோவமா என்ன சொல்லுவாங்கன்னு கேக்குறான். ரவி அண்ணனும் சலிக்காமல், நானா இருக்கறனால தான் உன் கூட வாழறேன், வேற எவளா இருந்தாலும் எப்பவோ போயிருப்பான்னு கோவமா சொல்லுவாங்கன்னு தன் அனுபவத்தை அப்படியே ஒப்பிக்கிறாரு. உடனே அந்த பையன், அப்போ நீங்க எப்படி இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு வாழறீங்க அப்பான்னு கேக்கும்போது ரவி அண்ணனுக்கு ஒரு ஞானம் பிறக்குது. ஆமா, இந்த கொடுமையெல்லாம் சகிச்சுக்கிட்டு வாழறாளே, அதுக்கு காரணம் என் மேல உள்ள பாசம் மட்டும்தானா, அல்லது சகிச்சுக்கிட்டு வாழறதுதான் பொண்டாட்டி லட்சணம், இல்லனா அடி பின்னி எடுத்துருவாங்கன்னு நம்ம பையன் சொன்னதுதான் உண்மையோ? கடைசியில ரவி கீதா கிட்ட போய், உன் சகிப்புக்குள்ள நிறைய அன்பு இருக்குன்னு எனக்கு புரியுதுன்னு ஒரு சமாதானக்குடிய ஆட்ட, அவங்க ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டு, அதுதான் சரி, இல்லன்னா என் கைங்கரியம் என்னன்னு காட்டியிருப்பேன்னு சொல்லுவாங்க. சுருக்கமா சொன்னா, கணவன் மனைவி உறவுன்னா அது சகிப்பும் சலனமும் தான். சகிச்சுக்கிட்டு வாழறது பொண்டாட்டி மட்டும் இல்ல, கணவனும் தான்.